இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க? சோர்ந்து போகாதபடி விழித்திருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், பிரியமான தேவச்சனமே, இங்க அமர்ந்திருந்து கேட்டுக்கொண்டு விசுவாசத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சமாதானம் கொடுக்க போகிறார். இயேசு உங்களுக்கு நிச்சயமாகவே சமாதானம் கொடுக்க போகிறார். உங்க கண்ணீரை நிச்சயமா கர்த்தர் துடைப்பார். ஏதோ ஒரு கண்ணீர் உங்க வாழ்க்கையில, ஏதோ ஒரு பாரம் உங்க இதயத்துல, யாரிடத்துல சொல்லுவது என்று கூட தெரியாம நீங்க கலங்கி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், மகனே, மகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நான் உனக்காக இருக்கிறேன். உனக்காக மரித்த இயேசு நான், உனக்காக உயிர் தெழுந்த என் ரத்தத்தை உனக்கு கொடுத்திருக்கிற ஒரே பேரான குமாரனை நீ விசுவாசி, நீ ரட்சிக்கப்படுவாய், உனக்கு சமாதானம் நான் தரேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே இயேசு உங்களுக்கு சமாதானம் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த நிமிஷம் ஆண்டவர் சமாதானம் கொடுத்தார்? ஹல்லேலூயா. நிச்சயமாகவே உங்களுக்கு சமாதானம் உண்டு. உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? யோவான் பதினான்கு ஒன்றுல உங்கள் இருதயம் கலங்காமல் பயப்படாமல் இருப்பாக, என்னிடத்திலும் தேவனிடத்திலும் எப்படி இருங்க? விசுவாசமாயிருங்கன்றாருங்க. ஒவ்வொரு கிறிஸ்துவ தெய்வ பிள்ளைகளுக்கு நமக்கு தேவை போது எதை சொல்லுங்க? என்ன வேணுங்க? சமாதானத்திற்கு நமக்கு என்ன வேணுங்க? விசுவாசம் வேணும். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு விசுவாசம் இருந்தாதான் ஒரு கிறிஸ்துவ மார்க்கத்துல நடக்க முடியும். ஆனா விசுவாசத்தோடு அன்னாள் போனாங்க. எப்படி போனாங்க? விசுவாசத்தோடு. ஏன்னா ஒரு குழந்தை பாக்கியன்றது எவ்வளவு ஒரு வேதனை என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனா அன்னாளுடைய கணவருக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு அவங்களுக்கு குழந்தை இருக்கும் பொழுது அன்னாளுக்கு இன்னும் எவ்வளவு துக்கமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல போய் கண்ணீரோட ஜெபித்தாங்க, விசுவாசித்தாங்க. ஜெபித்து விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், பதில் கொடுத்தார். சாமுவேல் என்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசி கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கும் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய அழை என்ன, இயேசு கிட்ட சொல்லுங்க. அவர் ஒருவர் மாத்திரம்தான் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். அவர் ஒருவர் மாத்திரம்தான் கர்த்தர் நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஒரு பாடல் மட்டும், ஒரு சின்ன அடி பாடலாங்க. Thank you, Father. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. எல்லாரும் பாடுங்க.
தள்ளாட விடவில்லையே. விசுவாசத்தோட சொல்லுங்க. தாங்கிய நடத்தினீரே. புகழ்கின்ற பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்ற பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. விசுவாசத்தோடு நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. எல்லாரும் பாடலாமா? நன்றி அப்பா நல்லவரே, வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. அல்லேலூயா. ஏசப்பா உங்களை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டாருமா. ஏசப்பா உங்களை ஒரு நொடி கூட உங்களை தள்ளாட விட மாட்டார். அவர் உங்க கண்ணீரை காணுகிற தேவன். நம்ம ஏசப்பா போல இந்த உலகத்துல யாரும் ஆறுதல் சொல்ல முடியாது. நம்ம டேடி ஏசப்பா போல ஒரு அன்பு யாருனாலும் சொல்ல முடியாதுங்க. மனுஷனுடைய அன்பு, மனுஷனுடைய ஆறுதல் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம். உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருள் தேவையா, அன்பு இருக்கும். அந்த பொருள் உங்ககிட்ட இல்லையா, அன்பு விட்டு விலகி போய்விடும். இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகளிடத்துல அப்படிதான், தாய்மார்களிடத்துல அப்படிதான், கணவன் மனைவி கிட்ட எல்லாரிடத்துலயும் பிசாசியானவன் அப்படிப்பட்ட ஒரு விதையை வைத்திருக்கிறான். ஆனா இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு ஒருவர் மாத்திரம்தான் உங்களுக்கு அன்பு கொடுக்க முடியும். உங்க ஜெபத்திற்கு அவர் மாத்திரம்தான் தள்ளாட விட மாட்டார். நீங்க எவ்வளோ தள்ளாடி வந்திருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம் ஆலயத்திற்கு. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு சகோதரர் மிகப்பெரிய ஒரு பணக்காரர். அந்த மனுஷர் ஏரோப்ளைனுக்கு அவர் போகணும், பயணத்திற்கு போக வேண்டியதா இருந்துச்சு. அந்த இடத்துல பிளைட் என்ன ஆயிடுச்சுனாக்கா தாமதிக்கப்பட்டு பிப்டீன் ஹவர்ஸ் உங்களுக்கு தாமதமா இருக்கு, போக முடியாதுன்னுட்டாங்க.
ஆனா அவங்க நிச்சயமா போயே தீரணுமேன்னு சொல்லிட்டு அவரு கார்ல ரெடி பண்ணிட்டு போறாருங்க. போகும் பொழுது சரியான மழை, காற்று, இடி எல்லாம் இடிச்ச பொழுது அவர் போகிற திசையை இப்படி போகிறத இந்த திசையாய் மாறிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் மொபைல் எடுக்கலான்னு பாக்குறாரு. மொபைல் எடுத்தா பேட்டரி இல்லை. அப்புறம் ஒரு வீடு ஒண்ணு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போனாக்கா கதவை தட்டுறாரு. கொஞ்சம் சார்ஜர் போடணும் அப்படின்றாங்க. அவங்க சொல்றாங்க, என்கிட்ட கரண்டே இல்லை, என் இடத்துல ஒண்ணுமே கிடையாது, நான் ஒரு சிறு வீட்டுல இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றாருங்க, ஏன் நீங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க, டல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல ஐயா, இந்த மாதிரி ஒரு டாக்டரை பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த நம்பரை கொடுத்தாங்க. அந்த அம்மா விசுவாசம் உள்ள தேவ பிள்ளைங்க. எப்படிங்க? ஜெபத்துல இருக்கிற தேவ பாத்திரம் அந்த அம்மா. அப்போ அவங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்து அவங்க இடத்துல சொல்றாங்க, ஐயா ஏ- ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, டல்லா இருக்குன்னா? இல்ல, இந்த மாதிரி ஒரு டாக்டரை நான் பார்க்கணும், அந்த டாக்டர் பார்க்கலான்னாக்கறோ எனக்கு போறதுக்கு என்ன இல்லைங்க, பணம் இல்லை, எனக்கு வாகனம் இல்லை, நான் ஒரு தனிமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, யாரும்மா அந்த டாக்டரு அப்படின்னு அந்த கார்டை வாங்கி படிச்ச பிறகு அவர் சொல்றாருங்களா, அந்த டாக்டரே நான் தாம்மா. ஹல்லேலூயா. யாரும்மா கூட்டிட்டு வந்திருந்து? ரட்சகர் இயேசு உன் ஜெபத்தை கேட்டாரு. ஹல்லேலூயா. அவனால போக முடியல, ஆனா ஆண்டவர் எப்படி வழி காட்டினாருங்க? அதுதான் தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு பொக்கிஷம். நீங்க இருக்கிற இடத்துல ஜெபம் பண்ணிட்டே இருப்பீங்க, விசுவாசமா இருப்பீங்க, உங்களை தேடி வருகிறவர் தான் ஆண்டவராகிய ரட்சகர் இயேசு. ஹல்லேலூயா. பெதஸ்தா குளத்துல பதினெட்டு முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல இருந்த மனுஷனை ரட்சகர் இயேசு தேடி போய் சுகம் கொடுத்தாரு. அந்த அம்மா அப்பதான் சொல்றாங்க, ஆண்டவரே எனக்கு பதில கொடுங்க, நான் ஜெபிச்சுட்டு இருந்தேன், நீங்க டாக்டரே இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களே. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் எதையும் செய்ய அவர் எப்படி இருக்கிறாருங்க? வல்லவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுங்க. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ரட்சகர். உனக்காக எனக்காகவும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரே தேவன்.